வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஒரு இந்திய மாணவரை பத்தினது. இதை பிக்க அவங்க கூட ஷேர் பண்ணிடுறாங்க. ranjani srinivasan இப்ப இந்தியாவில் இருக்கிற எல்லா பத்திரிகைகளும் அவரை பத்தி தான் பேசுறாங்க. இவர் வந்து கடந்த 13ஆம் தேதி அன்னைக்கு தன்னைத்தானே நாட்டை விட்டு வெளியேற்றி கொண்டார் அப்படின்னு இங்க இருக்கிற எல்லா பத்திரிகைகளையும் செய்தி வந்தது. இந்த செய்தியினுடைய உண்மை பின்புலம் என்ன அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணுறேன். முதல்ல இவர் வந்து PhD பண்றாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல படிப்பு அறிவு உள்ளவங்க தான். இவங்க வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டியில ஆராய்ச்சி செஞ்சுட்டாங்க, PhD பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் பிரைட் ஸ்காலர்ஷிப் அதெல்லாம் கிடைக்கலாம் ரொம்ப கஷ்டங்க. ஃபுல் பிரைட் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கிடைக்கலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த அவ்வளவு திறமையான ஒரு மிகச்சிறந்த அறிவாளியா இருந்தால் தான் கிடைக்கும். சரி, ஓகே, இவர் அந்த இடத்துல இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பாருங்களேன், பல முறை இந்த பலஸ்தீனியத்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்துகிட்டு வர போராட்டம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஹமாஸ் அப்படின்னு ஒரு குழு இருக்காங்க, போராட்ட குழு. அவங்களுக்கு ஆதரவா இவங்க வந்து டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது போராட்டங்கள்லாம் நடத்திருக்காங்க. இது மாதிரி டெமான்ஸ்ட்ரேஷன், ப்ரொட்டஸ்ட் இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, பல முறை செஞ்சிருக்காங்க. அவங்களே ஒத்துட்டு இருக்காங்க. ஆனா கடைசியா வந்து 2024 நடுவுல அப்ப வந்து இவங்க அதை பத்தி செய்யல. அதாவது ட்ரம்ப் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அதுல வந்து இவங்க இல்ல, ஆனா கூட நின்றுட்டு இருக்காங்க, ஒரு பக்கமா நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து பல விதமான லெட்டர்லாம் எழுதியிருக்காங்க. அதாவது ஆதரவு தெரிவிச்சு, ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிச்சு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பல பேருடைய முன்னெடுப்புகளுக்கு இவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு குழு, போராட்ட குழு. அதே மாதிரி அவங்க அமெரிக்காவுக்கும் எதிரான ஒரு போராட்ட குழுவாகத்தான் இது வரைக்கும் செயல்பட்டு வந்திருக்காங்க. இதையும் தாண்டி சரி சார், இந்தியாவுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர் விவகாரத்துல இந்த ஹமாஸ் வந்து என்னைக்குமே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட குழு, போராட்டம். பாகிஸ்தானுக்கு ஆதரவா தான் இவங்க செயல்பட்டுருக்காங்க. இவ்வளவு இருக்கு. அந்த மாதிரி ஒரு குழுவை இந்த ranjani srinivasan போய் ஆதரிச்சு தெரிவிச்சு போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டு லெட்டர்லாம் எழுதி இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, US homeland security services அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய தலைமையா இருக்கிறவங்க வந்து கிறிஸ்டி நொயம் அப்படிங்கிறவங்க. இந்த கிறிஸ்டி நொயம் வந்து ஒரு இஷ்யூ இதை வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட், அமெரிக்க அரசாங்கத்தின் மூலமாக இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசா அதை வந்து திருப்பி எடுத்துட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இதை வந்து யூனிவர்சிட்டிக்கும் சொல்லியாச்சு. அவங்களுக்கும் பர்சனலா போய் சொல்றதுக்கு கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. இவங்க உடனே அது தெரிஞ்ச உடனே அவருக்கு பல பேர் அட்வைஸ் பண்ணிருக்காங்க, இதை கையில வாங்காத, இதை நீ வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஓடி போயிடு இங்கேருந்து அப்படின்னு. இதுல வந்து என்னன்னா CBP அப்படின்னு ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கு. அதாவது கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கு அமெரிக்காவில். அந்த விதிப்படி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொட்டி படுக்கையெல்லாம் சுருட்டிக்கிட்டு உடனே வேக வேகமா வந்து ஓடுறாங்க. ஏர்போர்ட் உள்ள பொட்டி அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு ஓடுறாங்க. இந்த வீடியோலாம் வந்திருக்கு. இதை யார் வெளியிட்டாங்கன்னா, அந்த வீடியோ வந்து அங்க இருக்கிற சிசி கேமரா இருக்குல்ல, க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா, அந்த கேமரா மூலமாக எடுத்த ஃபுட்டேஜஸ்லாம் இந்த Kristi Noem, okay, US homeland security சர்வீசஸ்னுடைய தலைவர், அதை வந்து எல்லாத்துலையும் பதிவிட்டாங்க. பதட்டத்துல ஓடுறாங்க. ஓடி என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஃபிளைட் கிடைச்ச ஃபிளைட்ல வந்து ஏறி கனடாவுக்கு போயிட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க. இதை தாங்க இங்க இருக்க இந்திய பத்திரிகைகள் என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாருங்க. நீங்க எல்லாம் கேக்குறீங்களா, சார் எப்படி சார் நியூஸை மாத்தி எழுதி மக்களை திசை திருப்ப முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த நியூஸை படிக்கும்போது சாதாரணமா மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அட பாவமே ஒரு பொண்ணுயா, அதுவும் பொண்ணு. ஏன்னா நம்ம இந்தியாவில வந்து மகளிர் அப்படின்னாலே மதிப்பு தனி, பார்வையே தனியா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ ஒரு அனாவசியமா ஒரு பொண்ணா இந்த மாதிரி, அதுவும் படிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணை வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களே அப்படி இப்படிங்கிறதான் நமக்கு சட்டுன்னு வரும். அந்த மாதிரி நினைக்க நியூட்ரலா இருங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்தது, யார் மேல தப்பு, எதுக்காக இப்படி செஞ்சாங்க பாருங்க. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்திய பத்திரிகைகள்ல எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றேன் நான். தன்னைத்தானே வெளியேற்றி கொண்டார் ranjani srinivasan அப்படின்னு போட்டாங்க. அவரை வந்து ஒரு தியாகி மாதிரி. அப்புறம் அந்த ஆர்டிகல் உள்ள போய் படிச்சீங்கன்னா அவர் வந்து மனித உரிமை மீறல்களை பத்தி காசாங்கிற இடத்துல பலஸ்தீனில் நடக்கிறத பத்தி தான் பேசியிருக்காரு. மனித உரிமை மீறலை பத்தி பேசியவருக்கு இதுதான் தண்டனையா? விசா ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டதுக்கு பிறகு எனக்கு என்னுடைய கொள்கைதான் முக்கியம் என்று தன்னைத்தானே வெளியேற்றி கொண்டார். அவர் பெரிய தியாகி ஆகிட்டாங்க. நான் எப்படி பார்த்தேன் அப்படிங்கறத உங்க கூட ஷேர் பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து விசா வந்து ரத்து செய்யப்பட்டது அப்படின்னா அங்க நீங்க ஒரு நிமிடம் அந்த கண்ட்ரில இருந்தா கூட நீங்க வந்து குற்றவாளி, இல்லீகல் ஸ்டே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லீகல் ஸ்டேன்னு தான் சொல்லுவாங்க. அந்த குற்றம் மிகப்பெரிய கடுமையான குற்றம், அதுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். சரி, இவங்க அவ்வளவு பெரிய போராளி, மனித உரிமை மீறலுக்கான போராளி, உலகத்துல எங்க மனித உரிமை நடந்தாலும் இவங்க போராடுவாங்கன்றாங்கல்ல, அப்ப தைரியமா அங்கேயே இருக்க வேண்டியதானே, ஏன் ஓடுறீங்க? அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அவங்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய மிகப்பெரிய பதட்டமும் டென்ஷனும், ஓடுறாங்க அப்படியே அந்த வீடியோ இதுல தூக்கிக்கிட்டு விஷயத்துக்கு அங்கே இருந்து போராட வேண்டிய ஒரு செகண்ட் ஒரு நிமிடம் அங்க இருந்திருந்தாங்கன்னா உடனே கைது செய்யப்பட்டு அமெரிக்க சிறையில இல்லீகல் இமிகிரண்ட் அப்படின்னு அடைக்கப்பட்டு விடுவார். அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸு எல்லாம் நடக்கும். ஏற்கனவே என்னன்னா அவர் மேல இருக்கிற முதலான குற்றச்சாட்டு, முதன்மையான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு போராளி கூட்டமான ஹமாஸுக்கு இவர் ஆதரவு தெரிவித்திருக்கிறத பார்க்கும்போது இவரும் அமெரிக்காவுக்கு எதிரானவர்னு தான் அவங்க கோர்ட்டுல வாதாடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இவருமே அமெரிக்காவுக்கு எதிரானவர்னு தான் வாதாடுவாங்க. அந்த மாதிரி வாதாடி ஏதாவது ப்ரூவ் ஆச்சுன்னா இவருடைய வாழ்நாள்ல பாதி நாள் அமெரிக்க சிறையில கழிக்க வேண்டியதா தான். படிச்ச படிப்பு எல்லாம் வேஸ்ட். ஆனா இங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்கன்னா அவரை பெரிய தியாகி மாதிரியும் என்ன தன்னைத்தானே வெளியேற்றி கொண்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க பேசிட்டு இப்ப பாருங்க, உண்மை செய்தி என்னன்னா அவர் குற்றவாளி. அமெரிக்காவுக்கு எதிர்க்கான ஒரு குழுவோட சேர்ந்து ஆதரவு தெரிவிச்சு தானும் அமெரிக்காவுக்கு எதிராக பதிவுகளை போட்டிருக்காரு. அந்த மாதிரி இருக்கிற ஒருவரை வந்து எப்படி இவங்க வந்து இது பண்ண முடியும்னு புரியல எனக்கு. மிகப்பெரிய புத்திசாலி. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த அர்பன் நக்சல்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லாம் வந்து டாக்டரேட் பண்ணியிருப்பாங்க, பெரிய பெரிய லெவல்ல படிச்சிருப்பாங்க, இன்ஜினியர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. டெல் டும்பே அவர் வந்து ஐஐடியில படிச்சவர். அந்த மாதிரி மக்கள்லாம் தான் போய் இதுல விழறாங்க. இரண்டு விதமாக இந்த மக்கள் அவங்க கையில் எடுத்து கூட சேர்க்கிறாங்க கூட்டத்துல. ஒண்ணு வந்து மூளைச்சலவை செஞ்சிடறாங்க, இதுதான் கரெக்ட் அப்படின்னு. இல்லைன்னா த்ரெட்டு, பயமுறுத்துறது, ஒன்னு அப்படி சொல்லிடுவேன் இது பண்ணிடுவேன் அதுன்னு சொல்லி கொண்டு போய் ஏதாவது ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்களோட இணைச்சு விட்டுறது. சில படங்கள் எடுக்க வேண்டியது, சில வீடியோக்கள் எடுக்க, அதன் மூலமாக மிரட்டப்பட்டு குழுக்களை சேர்க்கறது. ஆனா பிரெயின் வாஷிங்ல தான் நிறைய பேர் சேர்றாங்க. இந்த அம்மா வந்து எப்படி வந்தாங்க, என்ன பிரெயின் வாஷ் ஆனாங்க, எதுல போய் மாட்டிக்கிட்டாங்க என்னன்னு இன்னி வரைக்கும் தெரியல. ஆனால் தன்னைத்தானே விளையாட இன்னும் வந்து இந்தியாவுக்கு வரல, அவங்க எங்க போவாங்க என்னங்கிறதெல்லாம் தெரியாது. கனடாவுக்கு போயிருக்காங்க அப்படிங்கறதான் லேட்டஸ்ட் நியூஸ்.
ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கு உரிய சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் இதெல்லாம் இருக்கு. வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க அந்தந்த நாட்டு சட்டத்திட்டங்களையும் விதிமுறைகளையும் நம்ம மதிக்கணும். அதை மதிக்காம தாந்தோணித்தனமா நான் என் இஷ்டப்படி செய்வேன் அப்படின்னா அதற்கு உண்டான பலனை அனுபவிக்க வேண்டியதுதான். அவங்க கடமையான குற்றமா கருதப்பட்டு அதற்கான நடவடிக்கைகளை கண்டிப்பா எடுக்கத்தான் செய்வாங்க. அதுவும் இந்த ranjani srinivasan வந்து அங்க ஸ்டூடெண்டா போயிருக்காங்க. ஸ்டூடெண்ட் விசா தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. நீங்க ஒன்றும் அந்த நாட்டினுடைய குடியுரிமையெல்லாம் பெறவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லி தான் யூனிவர்சிட்டியில அட்மிஷனும் வாங்கியிருக்கீங்க. அதை மீறி நடந்துட்டு இப்ப ஏதோ பெரிய தியாகி வேஷமா இங்க இந்தியாவில இருக்கிற பத்திரிகைகள் ப்ரொஜெக்ட் பண்றது எந்த விதத்துல நியாயம்னு புரியவே மாட்டேங்குது. ஹமாஸ் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு போராட்ட குழு. அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் எகென்ஸ்டா பண்றவங்க, இந்தியாவுக்கும் எகென்ஸ்டா பண்றவங்க, இது இல்லாம நம்ம பார்த்தோம். எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு பத்திரிகை கூட இந்த ranjani srinivasan செய்தது தவறுன்னு சொல்லவே இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான வழிகாட்டுதல் மற்ற மாணவர்களுக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
என்னுடைய பார்வை, நான் எப்பவுமே என்ன சொல்றேன், நம்ம மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், உங்களுடைய பசங்க படிக்கிறதுக்கு தான் போறாங்க. அங்க போராடுறதுக்கோ இல்ல வேற ஏதோ ஒரு நாடு, இந்தியா சம்பந்தப்படாத நாடு, இல்ல அவங்க இருக்கக்கூடிய நாடு சம்பந்தப்படாத நாடு, அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய குழுக்கள், போராட்ட குழுக்கள், அவங்களுக்கு நீங்க ஏன் ஆதரவு தெரிவிக்கணும்? என்ன உங்களை யாரு உங்களை வழி நடத்துறாங்க? தவறான வழியில நடத்துறாங்க. அவங்க படிக்க போறீங்க, படிங்க, நல்லா படிங்க, திறமையான ஒரு இது பண்ணுங்க, பிசினஸ் ஆரம்பிங்க, இல்ல ஒரு வேலைக்கு போங்க, உங்க அம்மா அப்பாவனுடைய கனவுகளை நினைவாக்குங்க.
கடனை உடனே வாங்கி உங்களை படிக்க வச்சு, இந்த ஃபுல் பிரைட் ஸ்காலர்ஷிப்னா ஃபுல்லாக கிடைச்சிரும், டியூஷன் ஃபீஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும். அதுவும் பிஹெச்டிக்கு வந்து கிளாஸ்லாம் வேற இருப்பாங்க, அதுக்கும் வேற ஒரு சம்பளம் மாதிரி கொடுப்பாங்க. மற்றவங்க எல்லாம் கடனை வாங்கி போறாங்க. 40 லட்சம், 50 லட்சம், 40லேருந்து 60 லட்சங்க குறைந்தபட்சம். அந்த மாதிரி செலவு பண்ணி போய் படிச்சுட்டு இந்த மாதிரி போராட்டங்கள்ல மாட்டிக்கிட்டு எதுக்காக போகணும்? யார் சொல் பேச்சையும் கேட்காம நமக்குன்னு நம்ம வந்து கிராஜுவேஷன் முடிச்சு போஸ்ட் கிராஜுவேஷன் தான் போகணும். நம்ம படிச்சதுக்கு ஒரு சுய புத்தி வேணாம் நமக்கு. இங்கேயும் அந்த மாதிரிதான் பல இளைஞர்கள் வந்து தவறான வழியில நடத்தப்படுகிறார்கள். ஒரு சில இதுல வந்து சினிமாவை பார்த்து தவறான வழிகளை போறாங்க, ஒரு சில இடத்துல அரசியல்வாதிகள்னால மயக்கப்பட்டு அவங்க பின்னாடி போறாங்க, என்னென்னமோ எல்லாம் சொல்றாங்க. ஒரு அரசியல்வாதி பேசுனதை கேட்டேன், எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதாவது அவர் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பொருளாதார ரீதியாக எல்லாரும் முன்னேறி விட்டார்கள், அது வந்து ஒரு யார்ட்ஸ்டிக் கிடையாது, அது வந்து ஒரு, அதாவது என்ன சொல்றதுன்னா, அது வந்து ஒரு அளவுகோல் கிடையாது எங்களுடைய உரிமைகளை கேட்பதற்கோ கொடுப்பதற்கோ. அரசாங்கம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பொருளாதாரத்தை அளவுகோலா வைக்காதீங்க, முன்னேறினா என்ன தப்பு? கரெக்ட், தப்பே கிடையாது, முன்னேறினா தப்பே கிடையாது. ஆனா என்னுடைய பாயிண்ட், முன்னேறாமல் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய பலருக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கலாமே அப்படிங்கறது தான் என்னுடைய வேண்டுகோள், அவ்வளவுதான். நான் வந்து அதை ஒரு குற்றமா கூட சொல்லல. ஆனா அவர் அந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, ஜாதி அடிப்படையில தான் நீங்க எல்லா உரிமைகளையும் பெற வேண்டும், ஜாதியை நிலைநாட்ட வேண்டும்னு பேசுறாரு பப்ளிக் மேடையில. எல்லாம் பயங்கர கரகோஷம், அதுக்கு நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த மாதிரி அவர் பேசுறாரு. அப்பனா இந்த அரசியல்வாதிகள் வந்து ஒரு பக்கம் என்ன சொல்றீங்க, ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு பாரதியார் சொன்னதை நாங்க நிலைநாட்டுவோன்றீங்க, இன்னொரு பக்கம் ஜாதி கணக்கெடுன்றீங்க, ஜாதி அடிப்படையில உரிமைகளை கொடுன்னு கேக்குறீங்க. என்ன கன்ஃபியூஷன்? யாரை கன்ஃபியூஸ் பண்றீங்க? இளைஞர்களை கன்ஃபியூஸ் பண்றீங்க. கடைசியில இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழுக்கள்லையோ இல்ல ஒரு நடவடிக்கைகள் வந்து சரியான படலை அப்படின்னா பெற்றோர்களுடைய முதல் கடமை அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு தன்னுடைய மகனோ மகளோ சரியான பாதைக்கு திருப்பி கூட்டிட்டு வரணும். இது is called good parenting. தயவு செஞ்சு அதை மட்டும் விட்டுடாதீங்க. ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னும் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்காரு ட்ரம்ப். அதாவது இந்தியன் சிட்டிசன்ஸ் அங்க அமெரிக்கா சிட்டிசன் ஆகிறதோ, கிரீன் கார்டு வாங்குறதோ, அங்க போய் படிக்கிறதோ, வேலைக்கு போறதோ எல்லாமே தடைபட போகிறது. You will be kicked out, Pam Bondi சொன்ன மாதிரி ஆகக்கூடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கடைசியான வாதம். இந்த ranjani srinivasan எல்லாம் இது வந்ததெல்லாம் யாரையுமே வந்து அதெல்லாம் வந்து அப்படியே தியாகி மாதிரி இந்த தமிழ்நாடு பத்திரிகைகளுக்கு வந்து என்னத்துக்கு அவங்களை குளோரிஃபை பண்றீங்க? அவங்க குற்றம் செய்தவர்கள். அவங்க நம்ம நாட்டுல அந்த மாதிரி ஒரு இல்லீகல் இமிகிரண்ட் வந்து இருந்தாங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ எங்க இருந்தோ வந்து இருந்தாக்க நீங்க ஒத்துப்பீங்களா? அடுத்த நிமிஷம் அவன் மேல வந்து தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவனை வெளியில தள்ளணும்னு சொல்லுவீங்க. ஆனா அமெரிக்கா மட்டும் நம்மளை பாராட்டணும், அப்படியே தியாக செம்மல்னு பட்டம் கொடுக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? ஸோ இதுதான் என்னுடைய இறுதியான கருத்து. உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.